என்ன ரம்யா, என்ன இடத்த பூரா சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, இது இந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் எனக்காண்டி வாங்கி கொடுத்த இடம் இல்லையா?
அப்படியா? சரி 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 சரி. அப்போ சுற்றி சுற்றி பாரு.
அதை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, அப்படியே சுற்றி சுற்றி பாருப்பா.
பாருங்க எங்களோட இடங்க பாருங்க, விற்பனைக்கு போடுவோம். கண்டிப்பாக ஆளுக்கு ஒரு இடம் வாங்கிக்கோங்கங்க.
ஆ.
இது ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே பாருங்க அந்த எண்டு இப்படியே இங்கே சுற்றி வந்து இங்கே பாருங்க, இப்படியே சுற்றி வந்து இந்த எண்டில் முடியுதுங்க. தெரியுதா இந்த எண்டு? ரம்யா இப்போ நினைப்பீங்க எவ்வளோ பெரிய பணக்காரின்னு சொல்லிட்டு. ஏம்பாவா நான் என்ன ஏழைன்னு நினச்சிங்களா எல்லாரும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்க்கதே சின்ன வீட்டில் இருக்கேன்.
ஆ.
சின்ன வீட்டில் இருந்துட்டு இவ்வளோ பெரிய இடம் வாங்கி போட்டிருக்கேன் தெரியுமா?
பார்றா, இடம் வாங்கி போட்டிங்களா? நீங்கள் வாங்கி போட்டிங்களா?
ஆமாம், அது கூட நம்மளோட இடம்தான். இது எப்படி கலர்லாம் அடித்து வச்சுருக்கோம்.
பார்றா, வேறு வேறு லெவல்ப்பா ஒரு கலரு.
இன்னும் நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்கே.
ஆ ஆ.
அதுக்கடுத்து வந்து அது என்ன சொல்லுவாங்க,
ஆ, என்ன சொல்லுவாங்க?
விற்பனைக்குன்னு போடணும்.
ஆ
அதுக்கடுத்து என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னமோ சொல்லுவாங்க,
ஆ. எனக்கு தெரியாதே, நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது.
அட சொல்லுவா.
ஆ. ஏன் விற்பனைக்கு? ஆ ஆ.
ஆமாம், ஒரு ஒரு கட்டம் இவ்வளோ சைட்டு, இவ்வளோ சைட்டு, இவ்வளோ விற்பனைக்கு, இவ்வளோ சைட்டு, இவ்வளோ விற்பனைக்கு.
சைடு. ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு வந்து ரம்யா வந்து கோடீஸ்வரி ஆக போகிறேன்.
ஆ ஆ
இந்த இடத்த ஃபுல்லாக விற்றுட்டு.
ஆ.
இது நாங்கள் வாங்கும்போது கம்மி ரேட்டில் இருந்துச்சு
அப்படியா? கோடீஸ்வரியா?
கோடீஸ்வரி.
தெருக்கோடியா?
அப்போ வந்து நாங்கள் கம்மி ரேட்டில் வாங்கினோம்.
ம்.
இப்போ இது எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கு பாருங்க.
ஆ, வேறு லெவலுப்பா.
ஆ,
மெயின்டெனன்ஸில் ஆளை காணோம்.
எப்படி இந்த சென்ட் வந்து எவ்வளோ இருக்கும் நானே மறந்துட்டேன், ஓனரே மறந்துட்டேன்.
30 ஏக்கரு. 30 ஏக்கரு.
30 ஏக்கர், சரி 30 ஏக்கர் நானே மறந்துட்டேன்.
ம் ம்.
கன்ஃபியூஷன் ஆகுது அப்பப்போ.
அப்படியா?
ஆமாம், இன்னும் நிறைய வேலையெல்லாம் இருக்குது.
ஆ ஆ.
எங்கே ஒர்க்கர்ஸ்லாம் காணா?
ஒர்க்கர்ஸில் பூரா இப்போ லஞ்சுக்கு போயிருக்கிறாங்க மேடம். ஆ.
ஓ, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. கரெக்ட் டைம் வேலையே செய்கிறதில்ல.
ஆமாம் மேடம், அவங்க பாவங்க, உங்களை இப்போ பார்த்தோன்னே இப்போ அவங்க லஞ்சுக்கு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சரியாக வராதனால வேலையும் செய்ய மாட்றாங்க மேடம். அது என்னென்னு பார்த்து அட்டண்டன்ஸ் போட்டுருங்க.
இனிமேல் டெய்லி வந்து ஒரு அட்டன்ஸ் போடணும், ஒர்க்கர்ஸ் எல்லாம் வரட்டணும்.
ஆ
அப்போ தான் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க.
சரி.
ரம்யானா ஒரு பயம் இல்லாமல் போச்சு.
ஏன் மேடம் உள்ளே வரமோல வாட்ச்மேன் கேட்டு வந்தீங்களா, கேட்காம வந்தீங்களா?
என்னோட இடம் வாட்ச்மேனுக்குலாம் அலோடே கிடையாது.
ஆ.
நான் வந்தேன்னா அப்படியே நான் வந்துகிட்டே இருப்பேன், அவர் எந்திரிச்சு நிற்பார் தெரியுமா?
அப்படியா? ம். அதை உண்மையிலே மேடம் செம்ம செம்ம. அதாவது வாட்ச்மேனு எப்படி முன்னாடி கையெழுத்து போட்டு வந்தீங்களா, அப்படி வந்துட்டீங்களா? ம். கையெழுத்து போட்டு வந்தீங்களா?
கையெழுத்தா?
ம்.
ஏன் பாபா என்னோட இடத்துக்கு கையெழுத்தா போட்டு வருவாங்க?
இருந்தாலும் உள்ளே வர்றதுக்கு கையெழுத்து போடணும்ல.
என்னோட இடத்துக்கு போய் கையெழுத்து போடுவாங்களா?
அப்படி சொல்லுங்கள், போடுங்க.
வாட்ச்மேனே நான் போட்ட வேலைக்காரரு.
அப்படியா? நான் இருந்தாலும் ம்.
அப்பா சைட்டை பார்க்க பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ரைட். அந்த
இதெல்லாம் என்னைக்கு வீடாக ஆகும்னு சொல்லிட்டு ஒரே கனவாக இருக்குது.
ஆ கூடிய சீக்கிரம் ஆயிரும் மேடம்.
ரம்யா ஒரு நாளைக்கு கோடீஸ்வரியாக பறக்க போகிறேன், பிளேட்டில் பறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஓனர் செருப்பெடுத்து அடிப்பார்.
ம். இப்பயும் பறந்துட்டு தான் இருக்கீங்க. ம். ஏம்மா வீட்டில் எதுக்கு வீட்டில் ஒரு 10 இது இருக்குது ஃப்ளைட்டு, அதில் ஏறி உட்காந்துக்குங்க.
ஒரிஜினல் ஓனர், ஒரிஜினல் ஓனர் மட்டும் பார்த்தாரு என்னை செருப்பை கழட்டி அடிப்பார், விளக்கமாறு செருப்பு கழட்டி அடிப்பார்.
ம். எதுக்கு அப்படி அடிக்கிறாரு?
போறையா இல்லையா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
சாதா கூலிக்காரி நான் இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி போட்டிருக்கேன்னா
சரி விடுப்பா, என்றைக்கே நான் நினச்சி நடந்துடும்ல.
நடக்காது.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
இவ்வளோ பெரிய இடம்லாம் யாருனாலையும் திடீர்னுலாம் வாங்க முடியாது.
ம்.
வேணா இந்த இவ்வளோ இடம் வாங்கலாம்.
ம்.
நான் இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் வேணா வாங்கலாம்.
ம். அதே கஷ்டம்.
அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா போகிற காலத்தில் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு அது இதுன்னே போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அதனால வந்து அதுவே கஷ்டம்தாங்க.
ம். ம்.
நல்ல வேளை நான் போடுறத ஓனர் மட்டும் பார்க்கல.
பார்க்கல, இல்லை மேனேஜர் பார்க்கல, இல்லைன்னா விரட்டி விட்டுருப்பாரு, கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பார்.
மேனேஜர் பார்த்துட்டாரே, நீ எல்லாம் ஒரு ஆளா வெளியப்பா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருப்பாரு.
ம். ஆ.
அவருக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
நம்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என் இடமும் கிடையாது.
ஆ.
இது வந்து என் வீட்டுக்கார் வேலை செஞ்சார்.
ஆ.
என்ன வேலை செஞ்சார் தெரியுமா?
என்ன வேலை செஞ்சார்?
இந்த கல்லுக்கு பெயிண்ட் அடித்தார்.
வாவ், செம்ம.
இந்த கல் இருக்குல்ல, இந்த கல்லுக்கு வந்து இத்தனை நாள் பெயிண்ட் அடிச்சுட்டு கிடந்தார்.
ஆ.
இந்த கல் அது ஏன் பாவா, அந்த கல் அந்த ஆஹா கல் இல்லை, அது என்ன மதில், செவரு.
ஆமாம்மா. கல். ஆ, செவுரு செவுரு. ம்.
செவருக்கு என் வீட்டுக்காரு 4-5 பேர் எங்கள் ஃபேமிலியில் வந்து வேலை செஞ்சாங்கங்க.
ஆ.
இத்தனை நாள் இங்கே தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
இப்போ தான் நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து லீவு. மேனேஜர் சாவி கேட்டாங்க, ரூம் சாவி, அதனால் கொடுக்க வந்தோம்.
ம்.
கொடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ராங்க் பண்ணலாம்.
வெயில் வெயில் நல்லா இருக்கா ஜம்முன்னு?
ஆ எப்பா எப்படி பாவா, என்னால் 5 நிமிஷம் நிற்க முடியல, எப்படி வேலை செஞ்சீங்க?
இன்னும் குடும்பத்துக்காண்டி பார்த்து ஓடி வந்து வெயில் கூட பார்க்காம வேலை செய்கிறோம்ல.
என்ன சத்தியமாக சொல்கிறேன் பாவா, 5 நிமிஷம் நிற்க முடியல, கிருகிருன்னு வருது பாபா.
நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்கல்ல. ஆ. அதில் நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்கல்ல.
எப்படி இந்த குத்துக்கல் இங்கே பாருங்க, எம்பிட்டு கல்லுக்கு அடிச்சிருக்காருன்னு.
எப்போ பார்த்தாலும் வெறும் சோறாக்குறோம் குழம்பு வைக்கிறோம், சோறாக்குறோம் குழம்பு வைக்கிறோன்னு வெயிலில் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அது இப்படி குத்த வச்சு உட்காந்து இந்த ப்ளூ கலர் கல் பூரா ஒயிட் சாதா கல்லுக்கு பூரா என் வீட்டுக்காரர் ப்ளூ கலரில் மாற்றி வச்சிருக்காரு பாருங்க.
ஈஸியாக பேசிடுறீங்க. ம். ஆமாம்
கலர் எல்லாரும் கலர்ஃபுல்லாக பார்த்து வந்து இடம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். மாற்றி மாற்றி அடிச்சு வச்சுருக்கோம்.
அதனால கலர் கலராக அடிச்சு வச்சிருக்கீங்களோ?
கலர் கலர் அடித்து வச்சுருக்குறோம்.
பாவம் தான் பாபா நீங்கள்.
ஆ, ஈஸியாக பேசுகிறீங்க. 6 மணிக்கு வந்து நின்றனே கிளம்பு கிளம்பு டியூஷன் விட போ அப்படின்னு விரட்டுறீங்கல்ல, உடனே எவ்வளோ டயர்ட் ஆகும்.
என்னால் ஒரு நிமிஷம் சும்மா நின்று பேச முடியல, அப்படியே மண்டையில் பொழக்குது பாருங்க, அப்படியே சூடு மண்டை.
ஆ. இதுலேயே உட்காந்துருக்கணும், உட்காந்து அடிக்கணும்.
இது ஃபுல்லாக நீங்கள் தானே பாபா அடிச்சிங்க?
ஆ.
நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேர் சேர்ந்து.
மதில் பூரா 4-5 பேர், கல்லுக்கு மாத்திரம் 2 பேர்.
ஆ காமிங்க.
கல்லுக்கு பூராமே நாங்கள் 2 பேர் தான் அடித்தோம்.
ஆமாம்,
மதிலுக்கு பூரா ஒரு 4 பேர் சேர்ந்து அடித்தோம்.
4 பேர் சேர்ந்து அடித்தாங்க.
ம்.
நல்லா அடிச்சிருக்கீங்க பாபா.
நல்லா அடிச்சிருக்கோமா?
ஒரிஜினல் பெயிண்டர் கூட இப்படி அடிக்க மாட்டாங்க.
வாவ்.
ஆனால் இப்போ தான் பெயிண்ட்டு வேலையே செய்கிறீங்க ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில்.
ஏதோ எங்களுக்கு கஷ்ட காலம்,
அதனால் கடவுள் வந்து அந்த தெளிவை கொடுத்துட்டு.
ஒரு வழி விட்டார்.
ஆமாம்.
சரி பெயிண்ட் அடித்தா நீ போய் பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் பெயிண்ட் அடித்து இத்தனை நாள் குடும்பத்தை ஓட்டுனதே இந்த பெயிண்ட் வேலை தான்.
ஆ. ஆ, அந்த ஒரு மாதத்து.
இந்த ஒரு மாதமாக, ஒரு மாதம் ஆச்சாப்பா வேலையை விட்டு?
ஆ ஆ, ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதமாக. இல்லாட்டி நம்மளுக்கு ரொம்ப சிரமம் தான். இந்த கம்பெனி ஓப்பன் பண்ணியாச்சுன்னா என் வீட்டுக்கார் நிழல்லே தான் உட்காருவார்.
ஆமாம். ம் ம்.
அது வரைக்கும் என் வீட்டுக்கார் ஃப்ரீ தான்.
ம்
பார்த்துக்கோங்க, என் வீட்டுக்காரர் செஞ்ச வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட இடம்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க, ஓனர் துரத்தி விட்டுருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.